கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நான் வந்திருக்க இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக கல்யாணம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த கோவில் மேலே இந்த ஊர் மக்களுக்கு இருக்க நம்பிக்கை. ரீசெண்ட் டைம்ஸில் அதிகமாக என் கூட ட்ராவல் பண்ணுற என்னோட ட்ராவல் பார்ட்னர் யார் அப்படின்னா எங்கள் அக்கா இவ தான். இவளுக்குமே எங்கே மேரேஜ் ஆச்சு அப்படின்னா இப்போ நம்ம எந்த கோவிலுக்கு போயிட்டுருக்கோமோ அந்த கோவிலில் தான் இவளுக்கும் மேரேஜ் ஆச்சு. அப்படி என்ன கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா சேலம் பேளூரில் இருக்கக்கூடிய தான்தோன்றீஸ்வரர் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். சேலம்லேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஊர் இருக்குது, பேளூர் அப்படின்ற இந்த ஊர். இந்த ஊரில் ரொம்ப பிரபலமான ஒரு கோவில் அப்படின்னா இந்த thanthondreesvarar Kovil தான். பேளூர் பஸ் ஸ்டாண்ட் விட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து இந்த கோவில் இருக்குது. கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வந்தீங்க அப்படின்னா நடக்க தேவையில்லை, நீங்கள் கோவில்கிட்டேயே போயிடலாம். நாங்கள் பஸ்ஸில் வந்ததுனால நாங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போக போகிறோம். ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வரும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு சிவன் கோவில். இதுக்கு thanthondreesvarar Kovil அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய லிங்கம் தானாவே சுயம்பா தோன்றிய ஒரு லிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருமே கல்லை செதுக்கி வைக்கல, தானாவே தோன்றிய ஒரு லிங்கம் அப்படின்னு சொல்றதுனால இது thanthondreesvarar Kovil அப்படின்னு சொல்லி இந்த கோவிலை சொல்கிறாங்க. இந்த கோவிலில் கல்யாண விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விநாயகர் இருக்கான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் வந்து அந்த விநாயகருக்கு மாலையெல்லாம் போட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. குடும்ப பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த கோவிலை வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. உங்களோட எஜுகேஷன் ரிலேட்டடாக, ஜாப் ரிலேட்டடாக எந்த மாதிரியான பிரார்த்தனை பண்ணாலுமே கூடிய சீக்கிரம் அந்த விஷயம் நல்லபடியாக முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து சிவனோட சன்னதியில் மொபைல்லாம் வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியாது. ஸோ நான் கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கோவில் பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஸோ சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலில் இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா மா, பலா, இலுப்பை இந்த மூணு மரமும் சேர்ந்து இணைந்து வளர்ந்த ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுவுமே ஒரு சிறப்பான ஒரு மகத்துவமான விஷயம் இந்த கோவிலில். நாங்கள் போகிற இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ரெனோவேஷன் நடந்துட்டு இருந்தது, கோவிலை புதுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் கூட வந்தாலும் வரலாம்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் தான் போயிட்டு இருந்தது. நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோவிலை சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி ரொம்ப பழமையான சிறப்புமிக்க கோவில்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம காமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you all in the next video.